தயவு. சுத்த சன்மார்க்க உண்மை விளக்க நாலந்தாதி முன்னூற்றறுபத்தஞ்சு, ஜனவரி இருபத்தேழு. நான்காம் அறிவு உருப்புலன் நிறைவே. நான்காம் அறிவு உருப்புலன் நிறைவே. ஆன்மாவுக்கு நான்காவதாகிய உருவப்புலன் அல்லது ரூப அனுபவம் உண்டாக பாம்பு முதலான ஊர்வன பட்சி முதலான பரப்பனவாம் தேகங்கள் வழங்கப்படுகின்றன. இதனால் கண்ணுறுப்பின் பயன் ஏற்படுகின்றது. மற்ற கீழ்ப்பிறவிகளில் கண்ணின் பயன் விளங்குவதில்லை. ஜனவரி இருபத்தெட்டு. புலனது நிறைவுற வருவது மா உரு. புலனது நிறைவுற வருவது மா உரு. மேற்சொன்ன நான்கறிவு அனுபவமும் நிரம்பியதன் நிரம்பியதன் மேல் ஓர் ஆன்மாவுக்கு வந்து சார்வது மா, அதாவது விலங்கின பிறப்பு தேகமாகும். ஜனவரி இருபத்தொன்பது. மாக்களில் உயிர்க்கு மருவும் ஐயறிவும். மக்களில் உயிர்க்கு மருவும் ஐயறிவும். ஒளியறிவு தோன்றி வளர்வது விலங்கின வடிவங்களிலேதான். அது மற்றவற்றில் ஏகதேசமே வெளிப்படுவது. இதனால்தான் விலங்கினங்களுக்கே ஒலியேற்கும் காதுகள் புறத்தே அமைந்து விளங்குகின்றன. இயற்கை ஒளி ஓம் ஆக உள்ளதால் அந்த அறிவு நிறைவுறும் விலங்கின் காது பிரணவ உருவம் ஆகும். குரங்கு, மனிதன் காதுகள் இதற்கு உதாரணம். தயவு.